பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு திரேதா யுகத்தில் விஸ்வகர்ம தேவின் மகள் தேவி சங்கியாவை சூரியதேவ் மணந்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு சூரியதேவ் தேவி சங்கியாவுக்கு அருகில் வரும்போதெல்லாம் சூரியதேவின் பிரகாசத்தை தேவி சங்கியாவால் தாங்க முடியவில்லை. அவள் சூரியலோகத்திலிருந்து வெகு தூரம் சென்று தவம் செய்து சூரியதேவரின் பிரகாசத்தை தாங்கும் திறன் கொண்டவளாக மாறுவாள். அப்போதுதான் சூரியலோக் திரும்பி வருவார். ஆனால் அவள் தனது புதிய பொறுப்புகளை கவனிக்க வேண்டியிருந்தது. அதோடு தான் சூரியலோகத்தை விட்டு வெளியேறுவது சூரியதேவ் அறியக்கூடாது என்று தேவி சங்கியா விரும்பினாள். பின்னர் தேவி சங்கியா தனது சித்தரின் மூலம் தனது சொந்த கண்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய தனது சொந்த நிழலை வெளிப்படுத்தி அவளுக்கு சம்பர்ணா என்று பெயரிட்டாள். அவள் எல்லா பொறுப்புகளையும் அவளிடம் ஒப்படைத்துவிட்டு தவம் செய்வது தெரியாத ஏதோ ஒரு இடத்திற்கு புறப்பட்டாள். சூரியதேவன் தன் மனைவியின் அருகில் வரும்போதெல்லாம் அவரது பிரகாசம் தேவி சம்பர்ணாவை, அதாவது தேவி சாயாவை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இருவரும் மகிழ்ச்சியுடன் தங்கள் இணைவை அனுபவித்தனர். சூரியதேவ் தேவி சாயாவை தனது மனைவி சங்கியாவாக நினைத்து கொண்டே இருந்தார். காலம் இப்படியே கடந்து சென்றது. பின்னர் மெதுவாகவும் சீராகவும் மனு, யம்ராஜ் மற்றும் யமுனா ஆகியோரும் வளர்ந்தனர். சூரிய பகவான் அவரவர் திறமைகளுக்கு ஏற்ப அவரவர் கடமைகளை வழங்கினார். அவர் தனது வேலையில் மும்முரமாக ஈடுபடத் தொடங்கினார். இதனால் சாயாதேவி தனியாக விடப்பட்டாள். அதன் பிறகு சாயாதேவி மகாதேவனுக்காக தவம் செய்ய முடிவு செய்தார். பின்னர் மகாதேவனுக்காக தவத்தில் முழுமையாக ஈடுபட்டார். பின்னர் பல மாதங்கள் பசியிலும் கடும் வெப்பத்திலும் தவம் செய்து கொண்டிருந்தாள். சாயாதேவியும் தவம் செய்து கொண்டிருந்தபோது பெருமையடைந்தாள். இதற்கிடையில் மகாதேவ் சாயாதேவியின் முன் தோன்றி தனது வரத்தை கேட்கும்படி கேட்டபோது சாயாதேவி மகாதேவனிடம் தனக்கு ஒரு உண்மையான வாழ்க்கையை கேட்டாள். ஏனென்றால் அவள் சங்கியாதேவியின் நிழல் மட்டுமே. உண்மையில் சங்கியாதேவி நீண்ட காலமாக சூரிய லோகத்திற்கு திரும்பாததால் சாயாதேவிக்கு உண்மையான வாழ்க்கையை பெற வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அப்போது மகாதேவன் ததாஸ்து என்று சொல்லிவிட்டு மறைந்தார். பின்னர் சில மாதங்களுக்கு பிறகு சாயாதேவி ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் அக்குழந்தை ஊட்டமளிக்கப்பட்டு கருமையான நிறத்தில் இருந்தது. ஒருநாள் சூரிய கடவுள் சூரிய லோகத்தில் உள்ள தனது ஸ்வர்க்க வாசஸ்தலத்திற்கு திரும்பினார். அவர் தனது மனைவியை சந்திக்க அரண்மனைக்கு வந்தார். அங்கு அவரது மனைவி அவரை தனது மகன் சனிக்கு அறிமுகப்படுத்தி சூரியதேவனின் மடியில் நேரடியாக வைத்தார். அவரது வகுப்பு தோழர்கள் அவரை தங்கள் மகனாக ஏற்றுக்கொள்ள மறுத்து கோபத்துடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர்.
அதன் பிறகு தேவி சாயா மிகவும் ஏமாற்றமடைந்தார். சூரிய தேவனுக்கும் சனிதேவனுக்கும் இடையே ஒரு பெரிய பகை தொடங்கிய நாள் இது. சூரியதேவ் இப்போது தனது மனைவி சாயாவிடமிருந்து விலகியிருந்தார். பின்னர் காலம் செல்ல செல்ல சனிதேவர் கொஞ்சம் வளர்ந்து தனிமையில் விடப்பட்ட தேவி சாயாவுக்கு ஆதரவாக மாறினார். சனிதேவர் சக்தி வாய்ந்தவராக பிறந்தார். இதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று, அவர் இளமை பருவத்தில் இருந்தபோது தேவி சாயா மகாதேவனுக்காக தவம் செய்திருந்தார். தவத்தின் பலனால் சனிதேவன் சக்தி வாய்ந்தவராக பிறந்தார். அவர் சக்தி வாய்ந்தவராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் கொஞ்சம் கோபக்காரராகவும் குறும்புக்காரராகவும் இருந்தார். மிகவும் இளமையாக இருந்தபோதிலும் அவர் பல கந்தர்வர்களை போரில் தனியாக தோற்கடித்திருந்தார். அதனால் அவர் கடவுள்களோடு போட்டியிடத் தொடங்கினார். shanidev தனது பலத்துடன் தனது கோபத்தையும் பயன்படுத்தினார். இதனால் மூத்த கந்தர்வர்களையும் கடவுள்களையும் தனது சக்தியை ஏற்றுக்கொள்ளச் செய்தார். shanidev இப்போது இளமையாகிவிட்டார். பின்னர் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த அவரது கோபத்தை தணிக்க சாயாதேவி சித்ரரத் என்ற பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்கு பிறகு shanidev மிகவும் அமைதியாகிவிட்டார். ஒருமுறை shanidev தியான நிலையில் அமர்ந்திருந்த போது அவரது மனைவி சித்ரரத் சனிதேவுக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு shanidev எந்த பதிலும் அளிக்கவில்லை. பலமுறை தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியும் தேவி சித்ரரத்துக்கு சனிதேவிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. பின்னர் தேவி சித்ரரத் சனிதேவனின் இந்த நடத்தை அவமானப்படுத்துவதாக கண்டு கோபத்தில் அவரை சபித்தார். சித்ரரத் தேவியின் சாபத்தின் போது shanidev யாரையாவது சபித்திருந்தால் அவரது அழிவு நிச்சயம். அதாவது யாரையும் கண்களை உயர்த்தி பார்க்க வேண்டாம் என்று தேவி சித்ரரத் அவரை எச்சரித்திருந்தார். தியான நிலையில் இருந்து எழுந்த பிறகு shanidev தனது தவறை உணர்ந்து தனது மனைவியை சமாதானப்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். அதன் பிறகு தேவி சித்ரரத்தும் தனது தவறை உணர்ந்தார். ஆனால் தேவி சித்ரரத் சாபத்தை நடுநிலையாக்கும் சக்தி இல்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகு shanidev தலைகுனிந்து நடக்கத் தொடங்கினார். பின்னர் இச்செய்தி முழு பிரம்மலோகத்தில் வேகமாக பரவி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியருக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு அசுரர்களின் தளபதி ராகுவுடன் சனிதேவனின் முன் தோன்றி சனிதேவின் இந்த சாபத்தை சக்தியாக மாற்றி கடவுள்களுக்கு எதிராக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தினார். அதன் பிறகு shanidev சுக்கராச்சாரியரை தனது சுயநல நோக்கங்களுக்காக மற்றவர்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அறிவுறுத்திய அவர் அதை முற்றிலுமாக மறுத்து ராகுவை சுக்கராச்சாரிய சமயத்திற்கு திரும்பிச் செல்லுமாறு அறிவுறுத்தினார். இதற்கிடையில் சந்தியாதேவி சூரிய கடவுளை பூமியிலிருந்து மீட்டு சூரிய கடவுளின் பிரகாசத்தை உணரும் திறனை பெற்றார். பின்னர் திரைக்கு பின்னால் அவள் செய்த அனைத்து செயல்களையும் அவள் அறிந்தாள்.
அதன் பிறகு அவள் சாயாதேவி மீது மிகுந்த கோபமடைந்து சூரிய கடவுளிடம் உண்மையை சொன்னாள். சூரிய கடவுள் சந்தியாதேவி மீது தனது கோபத்தை காட்டினார். அவர் அடர்ந்த மற்றும் அழகான காட்டில் வாழத் தொடங்கினார். காட்டில் வசிக்கும் போது shanidev காகராஜிடம் நட்பு கொண்டார். மேலும் மாதா சாயா இந்த மிக அழகான காட்டில் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினார். பின்னர் காலம் கடந்துவிட்டது. சில வருடங்களுக்கு பிறகு shanidev வசிக்கும் இடத்தை பற்றி சூரிய கடவுள் அறிந்தார். அதன் பிறகு அவர் சனிதேவரின் வாழ்க்கையின் எதிரியானார். shanidev தனது மாயையான பிரகாசத்துடன் வாழ்ந்த காட்டில் சூரிய கடவுள் தீ வைத்தார். அதன் பிறகு சாயாதேவி ஒரு நிழலாக இருந்து அந்த நெருப்பிலிருந்து தப்பினார். ஆனால் shanidev அந்த மாயையின் பிடியில் முழுமையாக சிக்கிக் கொண்டார். பின்னர் தேவி சாயா உதவிக்காக மன்றாடத் தொடங்கினார். பின்னர் காகராஜ் காட்டிலிருந்து வந்து சனிதேவை அவரது நகங்களால் பிடித்து தூரத்தில் உள்ள தனது காகலோகத்திற்கு அழைத்து சென்றார். பின்னர் காகலோகத்தை அடைந்த பிறகு காகராஜ் சனிதேவை தனது தாயாருக்கு அறிமுகம் செய்தார். காகராஜின் தாயார் சனிதேவை காகலோகத்தில் தங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு shanidev ஒப்புக்கொண்டார். காகராஜின் தாய் சனிதேவை தனது சொந்த மகனைப் போல செல்லமாக வளர்த்தார். பின்னர் நேரம் இப்படியே சென்றது. ஒருநாள் இந்திரதேவ் இதை பற்றி அறிந்தார். அதன் பிறகு shanidev மற்றும் காகராஜ் இல்லாத நேரத்தில் இந்திரதேவ் காகலோகத்தை தாக்கினார். இதன் விளைவாக காகராஜின் தாயுடன் அனைத்து காகங்களும் இறந்தன. shanidev மற்றும் காகராஜ் இதை அறிந்ததும் அவர்கள் மிகவும் கோபமடைந்தனர். shanidev கோபமடைந்து அவரது சக்தியை எழுப்பி சில பகுதிகளை உறிஞ்சினார். காகராஜ் மீது அந்த சக்தி அவர் மீது ஏறி அவர்கள் சொர்க்கத்திற்கு புறப்பட்டனர். இங்கே சொர்க்கத்தில் இந்திரதேவ் உட்பட அனைத்து கடவுள்களும் நடனத்தையும் சோமரசத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று தூரத்தில் மிகவும் உரத்த கர்ஜனையோடு ஒரு காகம் அதிவேகமாக வருவதையும் அவருக்கு மேலே சனி இருப்பதையும் கண்டனர். இதை கண்டதும் சொர்க்கத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. தேவர்கள் தங்கள் ஆயுதங்களோடு போருக்கு தயாரானார்கள். சனிதேவர் சொர்க்கத்தில் அடியெடுத்து வைத்தவுடன் முதலில் தனது கூர்மையான கண்களால் கடவுள்களை சக்தியற்றவர்களாக மாற்றினார். பின்னர் தனது கண்களின் பிரகாசமான ஒளியால் அவர்களை தாக்கி தரையில் வீசினார். இந்திரதேவ் உட்பட அனைத்து கடவுள்களும் சனிதேவனின் முன் மிகவும் பலவீனமானார்கள். அவர்களால் தங்கள் ஆயுதங்களை உயர்த்தக்கூட முடியவில்லை. பின்னர் சனிதேவர் தேவர்களின் ஆயுதங்களால் அவர்களை மோசமாக காயப்படுத்தத் தொடங்கினார். அதன் பிறகு அனைத்து தேவர்களும் எந்த வகையிலும் சொர்க்கத்திலிருந்து தப்பிக்க வேண்டியிருந்தது.
இந்திரதேவன் உட்பட அனைத்து கடவுள்களும் சனிதேவரின் இடத்தை விட்டு வெகு தூரம் சென்று சூரிய கடவுளை நினைவு கூர்ந்தனர். மேலும் அனைவரும் சனிதேவரை எதிர்த்து சாம்பலாக்கும்படி சூரிய கடவுளிடம் வேண்டத் தொடங்கினர். அதன் பிறகு சூரியதேவ் சொர்க்கத்திற்கு வந்தார். சூரியதேவ் சனிதேவருக்கு இதையெல்லாம் நடத்த அதிகாரம் கொடுத்தார். அதை சனிதேவ் முற்றிலுமாக மறுத்துவிட்டார். பின்னர் சூரியதேவ் தனது கொடிய மந்திர கதிர்களால் சனிதேவரை தாக்கினார். சனிதேவ் தனது கண்களின் கடுமையான சக்தியால் அவற்றை அழித்தார். மேலும் தனது தீய கண்ணை சூரியதேவ் மீது செலுத்தினார். இதன் காரணமாக சூரியதேவ் முற்றிலுமாக குளிராகவும் கருப்பாகவும் ஆனார். இதன் விளைவாக முழு விண்மீன் ஒளியும் மறைந்து எங்கும் இருள் மட்டுமே இருந்தது. அதன் பிறகு சூரியதேவ் சொர்க்கத்தை விட்டு ஓடிவிட வேண்டியிருந்தது. பின்னர் அனைத்து கடவுள்களும் தங்கள் மீதுள்ள சக்தியை பயன்படுத்தி எப்படியோ பூமியில் அமைந்துள்ள கைலாயத்தை அடைந்து மகாதேவனிடம் முழு விஷயத்தையும் கூறி அதை நடத்தினர். அதன் பிறகு மகாதேவ் முதலில் அனைத்து கடவுள்களையும் அவர்களின் செயல்களுக்காக கண்டித்தார். பின்னர் அனைத்து கடவுள்களின் சக்தியையும் சொர்க்கத்துடன் திருப்பி தருவதாக உறுதியளித்தார். பின்னர் மகாதேவ் தனது சிவகணங்களின் படைகளை தெய்வங்களோடு சொர்க்கத்திற்கு அனுப்பினார். அதன் பிறகு மக்கள் சொர்க்கத்தை அடைந்தனர். தேவர்கள் சனிதேவரை ஒரு போருக்கு சவால் விட்டனர். அதன் பிறகு சனிதேவர் தேவர்கள் மற்றும் சிவகணங்கள் முன் தோன்றினார். பின்னர் அனைத்து கடவுள்களும் சிவகணங்களோடு சேர்ந்து சனிதேவரை தாக்கினர். அதன் பிறகு சனிதேவர் சிவகணங்கள் மற்றும் கடவுள்களின் தாக்குதலிலிருந்து தப்பித்து காகராஜின் மீது அமர்ந்து தனது குரூர பார்வையை பயன்படுத்தி முதலில் சிவகணங்களை பலவீனமாகவும் சக்தியற்றவராகவும் ஆக்கினார். இதனால் அவர்கள் தரையில் விழுந்தனர். பின்னர் சனிதேவர் தனது குரூர பார்வையால் இந்திர தேவரையும் சூரிய தேவரையும் அங்கேயே மயக்கமடையச் செய்தார். இதைக் கண்ட மற்ற தேவர்கள் சொர்க்கத்திலிருந்து மறைந்து விட்டனர். பின்னர் இந்திரதேவர் சூரிய தேவருடன் சொர்க்கத்திலேயே கைதியாக ஆக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இங்கே அக்னி தேவர் மற்றும் வருண் தேவர் மற்ற கடவுள்களோடு சொர்க்கத்திலிருந்து ஓடி மீண்டும் கைலாய மகாதேவை அடைந்து சொர்க்கத்திற்கு வந்து சனிதேவரையே முடிக்குமாறு கோரத் தொடங்கினர். இதை கேட்டதும் மகாதேவ் கைலாயத்திலிருந்து மறைந்து போனார். தேவர்கள் பார்த்து கொண்டே இருந்தனர். இங்கே சனிதேவர் சொர்க்கவாசிகள் மீது தனது அதிகாரத்தை முழுமையாக நிலைநிறுத்தி இந்திரதேவருடன் சேர்ந்து சூரியதேவருக்கு ஒரு பெரிய தண்டனையை வழங்குவதில் மும்முரமாக இருந்தார். அவை ஏற்கனவே முடிந்துவிட்டன. திடீரென்று சொர்க்கத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. முழு சொர்க்கமும் அதிர்ந்தது. பின்னர் கடவுள்களின் கடவுளான மகாதேவ் வந்தார். அதன் பிறகு மகாதேவ் சனிதேவ் இதையெல்லாம் நிறுத்த உத்தரவிட்டார். ஆனால் சனிதேவ் தலைகுனிந்து மறுத்துவிட்டார். பின்னர் மகாதேவ் சனிதேவை சண்டையிடச் சொன்னார். சனிதேவ் தனக்கு முன்னால் இவ்வளவு பெரிய சக்தியைக் கண்டு பயந்து அவசரமாக செயல்பட்டார்.
shanidev தனது வாளை நேரடியாக மகாதேவ் மீது வீசினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக மகாதேவ் தனது மூன்றாவது கண்ணை shanidev நோக்கி சிறிது திறந்தார். இதன் விளைவாக மகாதேவின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளியான ஒரு சிறிய சக்தியால் சனிதேவின் உடல் நடுவில் கிழிந்தது. அவர் படுகாயமடைந்தார். பின்னர் அவர் மிகவும் வலுவான அசைவுடன் பிருத்திவியை நோக்கி விழத் தொடங்கினார். shanidev மயக்கமடைந்தவுடன் தேவர்களின் சக்தி மீண்டும் வந்தது. இங்கே மகாதேவின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளியிடப்பட்ட சிறிய சக்திக்கு அதிக பலம் இருந்தது. shanidev சொர்க்கத்திலிருந்து கீழே விழும்போது பிருத்திவியை மிகவும் கடுமையாக தாக்கினார். அவர்கள் மிக வேகமாக அங்கு சென்று அனைத்து மரங்களையும் செடிகளையும் அழித்த பிறகு ஒரு அரச மரத்தில் சிக்கிக் கொண்டனர். shanidev பாதி இறந்து விட்டார். அவர் இப்போது இல்லை என்பது போல் தோன்றியது. ஆனால் சிறிது நேரம் கழித்து அவர் சுயநினைவு பெற்றார். பின்னர் அவர் மகாதேவின் சக்தியை உணர்ந்தார். அதன் பிறகு shanidev மகாதேவனால் மிகவும் ஈர்க்கப்பட்டு அவரை தனது குருவாக கருதி அரச மரத்தில் படுத்துக்கொண்டு தவத்தில் மூழ்கினார். சனிதேவனுக்கு அவ்வளவு பலம் இல்லை. அவரால் கொஞ்சம் கூட அசைய முடியவில்லை. பின்னர் பல வருடங்கள் அரச மரத்தில் படுத்து கடுமையான தவம் செய்த பிறகு மகாதேவ் அவரிடம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சனிதேவனின் திறமையையும் தைரியத்தையும் கண்டு மகாதேவ் ஏற்கனவே மிகவும் ஈர்க்கப்பட்டார். எனவே அவர் சனிதேவரை அரச மரத்திலிருந்து மறைத்து நேரடியாக அந்த இடத்தில் வைத்தார். முதலில் நீதியின் கடவுள் இதை பார்த்த சூரியதேவ் உட்பட அனைத்து கடவுள்களும் சனிதேவனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை பற்றிய தங்கள் தவறை உணர்ந்தனர். பின்னர் தனது தவறுக்கு வருந்த சூரியதேவ் பூமிக்கு சென்று தேவி சாயாவை மீண்டும் சூரியலோகத்திற்கு அழைத்து சென்று அவர்கள் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர்.